பனி காலமே தினம் பனி பொழிவு ஆகுமே. ஓர் இரவில் பொழிந்தது கடும் பனியே வாசல் கூரை எங்கும் பனி தேங்கலே. வாசல் கூரை எங்கும் பனி தேங்கலே. தினம் காலையில் சுத்தம் செய்வது ஒரு வேலையே. வீட்டு கூரை எங்கும் அடர்பனியே வெளியில் வரும் போது தலையில் இடித்திடுமே. இரவு குளிரோ ஊசி போல குத்துதே ஹீட்டர் துணையுடன் வாழ்கின்றோமே. இரவில் வீட்டுக்குள்ள கடும் குளிரே ஹீட்டர் முன்னே அமர்ந்தே நாங்கள் சாப்பிடுவோமே. பனி கட்டி பாதையில் நடக்கும்போது பனி பூட்ஸை அணிந்து கொள்வோமே. சரியான காலணிகளை அணிந்து கொண்டு பனியில் மெல்ல நடந்திட வேண்டுமே. படற்பனி காலத்திலே தேவையின்றி பனிப்படர் காலத்திலே தேவையின்றி வெளியில் வருவது இல்லையே.